அனைவருக்கும் வணக்கம். 2024 TNPSC Group 4 தேர்வில் வந்த ஒரு பாலிட்டி கேள்வியை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேள்விக்கான பதில் என்ன, இந்த கேள்வியை எந்த புத்தகத்திலேருந்து கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத வித் புத்தக பொறுப்போடு பார்க்க போகிறோம். எதை பற்றிய கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சி தாவல் தடை சட்டம், அதை பற்றிய கேள்வி. கேள்வியை பாருங்கள். கீழ்காணும் வாக்கியங்களில் கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. எது சரின்னு கேட்டிருக்காங்க. கீழே 3 கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். முதல் கூற்று, 52வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1985 படி இந்த சட்டம் இணைக்கப்பட்டது. இரண்டாவது கூற்று பாருங்கள், அரசியலமைப்பில் 9வது அட்டவணையில் இணைக்கப்பட்டது. மூன்றாவது கூற்று பாருங்கள், இந்த சட்டத்தில் 2003வது ஆண்டு 91வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி ஒரு சிறு திருத்தம் மேற்கொள்ளப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 3 கூற்றுல எது சரின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கூற்று கரெக்டு, மூன்றாவது கூற்று கரெக்டு, ரெண்டாவது கூற்று தப்பு. என்ன காரணம்னா 10வது அட்டவணையில் சேர்த்துனாங்க, 9வது அட்டவணை கிடையாது. அப்போ விடை வந்து 1 மற்றும் 3 கரெக்டு. இந்த கேள்வியை எங்கிருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, 11ஆம் வகுப்பில் பாலிட்டி புத்தகத்தில் 11வது பாடமாக தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி டீட்டெயிலாக பேசியிருக்காங்க. அங்கிருந்து தான் எடுத்திருக்கிறாங்க. இதை கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். கட்சி தாவல் தடை சட்டம் அப்படின்னா என்னென்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். அதாவது முன்னாடி 1985க்கு முன்னாடி ஒருத்தர் ஜெயிக்கிற வரைக்கும் ஒரு கட்சியில் இருப்பார். ஜெயிச்சு எம்எல்ஏ எம்பி ஆன பிறகு யாராவது இன்னொரு கட்சிக்கு கூப்பிட்டாங்கன்னா போயிடுவார். அவங்க வந்து அதே பதவியில் இருப்பாங்க, எம்எல்ஏ எம்பியாகவே இருப்பாங்க. இதை தடுக்கணுங்கிறதுக்காகத்தான் கட்சி தாவல் தடை சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1985ல் 52வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செஞ்சு அதன் மூலமாக கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தின் மூலமாக இந்திய அரசியலமைப்பில் 10வது அட்டவணைங்கிற ஒரு அட்டவணை இணைக்கப்பட்டது. நல்லா பாருங்க, 10வது அட்டவணையை சேர்த்துனாங்க. இதைத்தான் கட்சி தாவல் தடை சட்டம் சொல்கிறாங்க. இந்த சட்டத்தின் மூலமாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒருத்தர் எம்பி அல்லது எம்எல்ஏவாக இருக்கிறாரு, அவர் அந்த கட்சியை விட்டு இன்னொரு கட்சிக்கு போகிறாருன்னா அவர் இருக்கிற பதவியை பிடுங்கிடுவாங்க. எம்பியாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, அவருக்கு அந்த போஸ்ட்டு கிடையாது, வேறு கட்சிக்கு போனால் போஸ்ட்டு கிடையாது அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. இதில் 2003ல் ஒரு சிறு திருத்தம் பண்ணுறாங்க, 91வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். அந்த சட்ட திருத்தத்தில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒருத்தர் ஒரு கட்சி விட்டு போனார்னா அவருக்கு அந்த போஸ்டிங் போயிடும்ல. ஆனால் ஒரு கட்சி பிளவுறுது, கட்சி சிதையுதுன்னா அந்த சூழலில் கட்சி தாவல் தடை சட்டம் பொருந்தாது. அதாவது ஒருத்தர் போனால் மட்டும்தான் சட்டம் பாயும், ஒரு கட்சியே ரெண்டாக உடஞ்சி போனால் கட்சி தாவல் தடை சட்டம் பாயாது அப்படின்னு திருத்தம் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இதுக்கான விடையை நம்ம பார்த்தாச்சா? அதாவது 1985ல் 52வது திருத்தத்தின்படி கொண்டு வந்தாங்க, கரெக்டு. 10வது அட்டவணையில் சேர்த்துனாங்க, கரெக்டு. 2003ல் 91வது திருத்தத்தின் மூலம் ஒரு சிறு திருத்தம் பண்ணாங்க, கரெக்டு. சரி, இந்த சட்டத்துடைய சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்துடலாம். முதல் சிறப்பு அம்சம் வந்து தகுதி இழப்பு பண்ணிடுவாங்க.
ஒருத்தர் ஒரு கட்சியில் எம்பி எம்எல்ஏவாக இருக்கிறாரு அப்படின்னா அவர் அந்த கட்சியுடைய வழிகாட்டுதலுக்கு எதிராக ஓட்டு போடுறாரு அப்படின்னாலோ, அல்லது ஓட்டிங் நடக்கும்போது இப்போ ஒரு கட்சிக்கு ஆதரவாகவோ எதிராகவோ தீர்மானம் நடக்கும்போது அவர் அதில் கலந்துக்காமல் விட்டாவோ விலகி இருந்தாலோ இந்த சட்டம் அவர் மேலே பாயும். கட்சிக்கு எகென்ஸ்டாகவும் ஓட்டு போடக்கூடாது, ஓட்டு போடாமையும் விலகி இருக்கக்கூடாது. கட்சிக்கு ஆதரவாக தான் ஓட்டு போடணுங்கிறது இங்கே மெயினாக சொல்கிறாங்க. அப்படி பண்ணலைன்னா தகுதி இழப்பு செஞ்சுருவாங்க. அதே மாதிரி பாருங்கள், ஒரு சுயேட்சை வேட்பாளர் இருக்காருன்னு வைங்க, அவர் எந்த கட்சியிலுமே சேராமல் எம்பி எம்எல்ஏ ஆயிட்டார். அவர் வேற ஒரு கட்சியில் சேர்ந்தாலுமே தகுதி இழப்பு செய்யப்படுவார். அவரும் சேரக்கூடாது, சரிங்களா? ஒரு கட்சியில் இருக்கிறவரும் இன்னொரு கட்சிக்கு போகக்கூடாது, சுயேட்சையாக இருக்கிறவங்களும் இன்னொரு கட்சிக்கு போகக்கூடாது. அடுத்து ஒரு நியமன உறுப்பினர். நியமன உறுப்பினர் இப்போ ஒருத்தரை குடியரசுத் தலைவரோ ஆளுநரோ நியமிக்கிறாங்க, அவர் போகலாமான்னு கேட்டால் அவர் பதவியேற்ற நாளிலிருந்து 6 மாத காலத்திற்குள் எந்த அரசியல் கட்சியிலையும் சேரக்கூடாது. சேர்ந்தால் அவருக்கும் போஸ்டிங் போயிடும். இவருக்காவது ஒரு சின்ன தளர்வு இருக்குது பாருங்கள், 6 மாதத்துக்குள்ளே எங்கேயும் போகக்கூடாது, அதுக்கு மேலேயாவது போய்க்கலாம். ஆனால் மற்றவங்க எங்கேயுமே போகக்கூடாது, எப்பயுமே போகக்கூடாது. அடுத்தது இதில் சில விதி விலக்குகளும் இருக்குது, அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஒரு கட்சி மற்றொரு கட்சியோடு இணைக்கப்படும் பொழுது, ஒரு கட்சி மொத்தமாக போய் இன்னொரு கட்சியோடு சேர்ந்தா அப்போ அந்த நடவடிக்கை பாயாது, அப்போ பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி சபையை வழிநடத்தும் பொறுப்புக்கு ஒரு உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர், அதாவது சபாநாயகராக ஒருத்தரை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா அவர் அந்த கட்சியிலேருந்து வெளியேறினாலும் அவர் மேலே எந்த நடவடிக்கையும் பாயாது. அவர் அந்த சபாநாயகர் பதவியை விட்டுட்டு திரும்ப வந்து சேர்ந்தாலும், அதே கட்சியில் சேர்ந்தாலும் எந்த நடவடிக்கையும் பாயாது. அதாவது சபாநாயகராக போகும்போது கட்சியை விட்டு போகிறாரு, சபாநாயகர் பதவியிலிருந்து வெளியே வரும்பொழுதும் கட்சியில் சேர்றாரு அப்படின்னா அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அடுத்து தீர்மானிக்கும் அதிகாரம். தீர்மானிக்கும் அதிகாரம்னா இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தின் அடிப்படையில் யார் நடவடிக்கை எடுப்பாங்கன்னா அவையை நடத்தும் பொறுப்பில் உள்ளவர் சபாநாயகர், அவர் தான் முடிவு பண்ணுவார். ஒருத்தர் மேலே எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணுங்கிறத சபாநாயகர் தான் முடிவு பண்ணுவார். அடுத்து பாருங்கள், விதியை உருவாக்கும் அதிகாரத்தையும் கொடுத்துருக்காங்க. இந்த 10வது அட்டவணையில் இருக்கிற அம்சங்களை வச்சு என்னென்ன விதியை உருவாக்கணும், அதாவது எந்த மாதிரி ரூல்ஸை கொண்டு வரலாம் அப்படிங்கிறது சபாநாயகருடைய முடிவு தான். அவர் பார்த்து இந்த சட்டத்தின் அடிப்படையில் என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம். ஆனால் அவர் ஏதாவது ரூல்ஸை உருவாக்குறாருன்னு வைங்க, அந்த ரூல்ஸை 30 நாட்களுக்குள்ளே அவையில் தாக்கல் பண்ணணும். அதை அவை ஏற்றுக்கலாம் அல்லது ரிஜெக்ட் கூட பண்ணலாம். அதாவது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை முடிவு செய்பவர் சபாநாயகர் தான். இப்போ வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் இன்னொரு ஜிகே கொஷினுக்கான வீடியோ லிங்க் வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வேறு ஒரு முக்கியமான கேள்வியை டிஸ்கஸ் பண்ணலாம்.